தமிழ்நாடு தேர்தல் ஏப்ரல் மேன்னு நினைக்காதீங்க, அது மார்ச்லேயும் வரும்.
ம்.
அதாவது வெக்கேஷன் ஆன ஆறு சீட்டும் ஏப்ரல் மாதம் பதவி ஏற்கணும். டிடிவியும் வரமாட்டார், ஓபிஎஸ் சசிகலா இல்லைன்னு அவங்களுக்கெல்லாம் அவுட் பாஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. டிடிவி ஏன் வரமாட்டார் அப்படின்னா, தை பிறந்தா வழியெல்லாம் பிறக்காது.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஓபிஎஸ் சொல்றாரு.
வலி தை பிறந்து வழி பிறந்து உடனே எல்லாரும் ஜெயிச்சிட போறாங்களா? தவெக பக்கம் போனால் சீட்டு கூடுதலாக கிடைக்கும். காங்கிரஸ் மந்திரிகள், நாங்கள் என்னங்க எத்தனை வருஷங்க நாங்கள் ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறது, எங்களுக்கு மூணு மந்திரி கொடுங்க, எங்களுக்கு வந்து கூடுதலாக சீட்டு கொடுங்க, காங்கிரஸ் மட்டும் இல்லைங்க விசிகாவும் கொடுங்க மதிமுகவும் கொடுங்கன்னா திமுக எப்படி வேலை வைப்பான்? எழுதி வச்சுங்க அதை.
ம்.
நீங்க கூட்டணி தான் எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் வேணும்னு கேட்டீங்கன்னா வெளியில போய் தனியா தாராளமாக நில்லுங்கன்றவங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக தரப்புல, அதாவது சிஎம்கே வந்து ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்த மாதிரி ஒரு செய்திகள் போட்டிருக்கிறாங்க. அதிமுக தலைமையில எடப்பாடி பழனி பழனிசாமிக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. ஆனால் அது வந்து பாஜகவோடு ஒரு அரசு அமையுமானால் அது வந்து பாஜக கீழே தான் இருக்கும் அதிமுக அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கதா வருது. அதான் கலை யதார்த்தமா சார்?
பொதுவாக திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் கூட்டணி மந்திரி சபையோ இல்லைன்னா தேர்தலுக்கு முன்பே வந்து நாங்கள் கூட்டணி மந்திரி சபை தான் அமைப்போம்னு சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது சீட்ல நிக்கணும், நின்றுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அப்படி நிக்கலைன்னா கட்சியே காலத்து போயிருங்க. எவ்வளவு பேர் இருப்பாங்க கேட்பாளர்கள், எவ்வளவு பேர் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு சீட்டுக்கு பத்து பேர். அதிமுக விருப்ப மனு வாங்கி நேர்காணல் நடத்துது, விருப்ப மனுவே பல ஆயிரக்கணக்கில் வந்திருக்கு.
ம்.
edappadi palanisamy மேரில் தாக்கல் செஞ்ச விருப்ப மனுவை தள்ளிட்டு பார்த்தாலும் பல ஆயிரக்கணக்கில் வருது. அப்படின்னா ஒரு சீட்டுக்கு இரநூத்தி முப்பது சீட்டுக்கு சீட்டுக்கு பத்து பேர் இருப்பாங்க. அந்த பத்து பேர்ல ஒன்பது பேர்ல அதிருப்தி ஆவான்.
ஆமா.
அப்போ நீங்க நிறைய சீட்டை இன்னொரு கட்சி கொடுத்தீங்கன்னா பத்துக்கு பத்தும் அதிருப்தி ஆயிரும். எப்படி வேலை வைப்பாங்க? நம்ம கட்சிக்காக வேலை பார்த்து அப்படியே வந்து மற்றவங்களை எல்லாம் ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன எல்லாரும் மகாத்மா காந்தியா? அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முந்திங்க.
ம்.
பெரிய அளவுக்கு பெரிய தலைவர்களை ஆளுமை செலுத்தினப்ப தலைவர் சொல்லிட்டாருங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தலைவர் தாங்க நிற்கிறாருன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா இதுதான் கேள்வி. சரி, எனக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, என்னோட போட்டியாளர் என் ஜாதியை சேர்ந்தவன் அவனுக்கு கிடைக்குது, ஓகே. யாருக்குமே இல்லை, எவனுமே வேலை பார்க்காத கூட்டணி கட்சிக்கு நம்ம போய் வேலை பார்க்கணும், அதெல்லாம் வேலைக்காது, பருப்பே வேகாது.
ம்.
நம்ம ஆட்சி வந்துடும் நம்பிக்கை இருந்தால் தான் அவன் வேலை பார்ப்பான்.
ம்.
நம்ம ஆட்சின்னு சொல்ல முடியாதுங்க, அது கூட்டணி மந்திரி சபை ஆட்சி. ஒரு மூணு மந்திரி நாலு மந்திரி வந்து பிஜேபிக்கு போகும், ஒரு ரெண்டு மந்திரி ஒரு மந்திரி பாமகவுக்கு போகும் அப்படின்னா வேலை பார்ப்பாங்களா? அதனால அண்ணா திமுக ஒத்துக்காது, திமுக ஒத்துக்காது. இப்ப திமுக இதே இது அப்படி உள்டாவ பாருங்க. காங்கிரஸ் மந்திரிகள் நாங்க என்னங்க எத்தனை வருஷங்க நாங்க ஆட்சியில் இல்லாம இருக்கிறது, எங்களுக்கு மூணு மந்திரி கொடுங்க, எங்களுக்கு வந்து கூடுதலா சீட்டு கொடுங்க, காங்கிரஸ் மட்டும் இல்லைங்க விசிகாவும் கொடுங்க மதிமுகவும் கொடுங்கன்னா திமுக காரன் எப்படி வேலை வைப்பான்? ஸோ இது கதைக்கு உதவாது. சரி, சப்போஸ் மெஜாரிட்டியே இல்லை, அது வேற விஷயம். தேர்தலுக்கு முன்பே கூட்டணி மந்திரி சபைன்னு சொன்னா அது பலவீனம்.
ம்.
எழுபத்தி ஒண்ணுல காங்கிரஸுக்கு திமுக சட்டமன்றத்துல இடமே கிடையாதுருச்சுங்க. சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் ஒன்னா வந்துச்சு இந்திரா காந்தி அம்மா காலம். நோ சீட் இன் அசம்பிளி, ஒரு பெரிய தேசிய கட்சிக்கு அசம்பிளியில இடம் கொடுக்கல.
ம்.
ஏன் அந்த முடிவு எடுத்தார்கள்? கள நிலவரம். அப்போ மிக இயல்பாக எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு மந்திரி சபையில வாய்ப்புலாம் சொல்ல மாட்டாரு.
ம். என்ன என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதிமுக அப்படி ஆட்சி அமையுதுனா கூட அது பாஜக கீழே தான் அதிமுக இருக்கும் அப்படிங்கிற பார்வை அதிமுக தொண்டர்கள் மத்தியில இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கதா சொல்லப்படுது.
கேட்டுருங்க அது எப்படி அப்படின்னு யாரு சொல்றா
ம். இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கதா சொல்லப்படுது.
அப்படின்னு? அப்படியே அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் எங்க இருந்து வந்துச்சு? கசிய விடப்பட்ட செய்திகள்ங்க.
ம்.
இதுல அடிப்படையில கூட்டணி மந்திரி சபைங்கிற கான்செப்டே கிடையாதுங்க.
ம்.
எழுதி வச்சுங்க அதை.
ம்.
நீங்க கூட்டணி தான் எங்களுக்கு மந்திரி சபையில இடம் வேணும்னு கேட்டீங்கன்னா வெளியில போய் தனியா தாராளமா நில்லுங்கன்றவங்க. அவுட் பாஸ் அவுட் பாஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
வண்டி வெளியில போறதுக்கு ஒரு பாஸ் கொடுப்பான்ல, இந்த அவுட் பாஸ் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாங்க.
ம்.
வாய்ப்பே கிடையாது. என்ன கிளைம் பண்ணுவாங்கன்னா பிஜேபி இல்ல இல்ல நாங்க தனியா பேசி முடிச்சிட்டோம், அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. காங்கிரஸ் கட்சி அப்படித்தான் சொல்லுவோம், ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் பேசி முடிச்சிட்டாங்கன்னு. வாய்ப்பே கிடையாது.
அதிமுக தொண்டர்கள் மத்தியில இந்த குழப்பங்கள் இருக்குதா சார்?
அப்போ அப்படி இருக்க மாதிரி எனக்கு தெரியலங்க.
ம்.
ஏன்னா வேட்புமனு விருப்ப மனு தாக்கல் அப்புறம் வந்து நேர்காணல் அதுல ஏற்படுற அந்த ஜுபிலியேஷன் பார்த்தா தான் அது நமக்கு புரியுதேன்ற.
ம்.
சரி, பிஜேபி கூட்டணி பேர்ல அதிருப்தி இருக்கு, அது வேணா ஒத்துக்கிடலாம். ஆனாலும் பிஜேபிக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு.
ம்.
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டு இருக்கு, இருக்கா இல்லையா?
ஆமா.
கொங்கு மண்டலத்துல ஓட்டு இருக்கு, இருக்கா இல்லையா? கன்னியாகுமரி பார்டர் ஏரியா, திருநெல்வேலி, அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தோட பார்டர் ஏரியா ஓட்டு இருக்கு பிஜேபிக்கு. இந்த ஓட்டு சராசரியா பத்து பர்சன்ட் இருக்கு. அண்ணாமலை காலத்துல டெவலப் ஆகி இருக்கு. கள நிலவரம் இது இல்லாம பேசிட்டு போனா அது பைத்தியகாரத்தனமா முடியும்.
ம்.
அப்ப இந்த பத்து பர்சன்ட் ஓட்டு அதிமுகவுக்கு தேவையா தேவையில்லையா?
தேவைதான்.
பிஜே பாமக, அன்புமணி பாமக அது பிளவுபட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பிளவுபட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கு. தமிழ்நாடு ஆவரேஜ் இல்லை, அந்த ஏரியா ஓட்டு. அப்ப பிராக்டிக்கலா ஒரு அறுபது எழுபது தொகுதியில அதிமுக ஜெயிக்கிறதுக்கு பாஜக ஓட்டு வேணும், பாமக ஓட்டு வேணும். இப்போ இதே நிலைமை காங்கிரஸுக்கு இருக்கா திமுக கூட்டணியில்னா கன்னியாகுமரி பார்டர்ல இருக்கு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கு, கன்னியாகுமரி பார்டர்லயும் இருக்கு. பார்டர் ஆனா த இங்க ரெஸ்ட் ஆஃப் கன்னியாகுமரி, பிற மாவட்டங்கள்ல இல்லை.
ம்.
இதுதான் உண்மையான சிக்கலுங்க.
ம்.
அப்போ ஒரு இயல்பாகவே இது எதை நோக்கி போகுதுன்னா, இந்த நம்ம இப்போ எல்லா பரபரப்பும் வந்துருச்சு தேர்தலுக்கு முன்பே, நோட்டிபிகேஷன் நோக்கி போகுது. நோட்டிபிகேஷன் எப்போ வரப்போகுதுங்கிறதான் கேள்வி. வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற பிரச்சனை ஆல் இந்தியா பாலிடிக்ஸை சேர்த்து பாருங்க, தமிழ்நாடு மட்டும் பார்க்காதீங்க.
ம்.
வெஸ்ட் பெங்கால் பா பெரிய பிரச்சனை ஓடுது. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மேட்டர் வந்துருச்சு மம்தாவுக்கு எதிராக, அவங்க கேவிட் போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
So West Bengal government versus அரசு, மத்திய அரசு, அப்படி ஆகி போச்சு அந்த பிரச்சனை.
ம்.
அவன் சிபிஐ என்கொயரி கேட்கறான். யாரு? இடி கேட்குதுங்க.
ம்.
சரி, பாதிக்கப்பட்ட நீங்க சிபிஐ என்கொயரி கேட்பீங்க, இல்ல ஒரு சாதாரண தனிநபர் பிரைவேட் பர்சன் சிபிஐ என்கொயரி கேட்பாங்க. இடியே சிபிஐ என்கொயரி கேட்குது இந்த மேட்டர்ல. அப்ப என்ன ஆகும்? என்ன ஆகும்னா சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்டா சொல்லும். என்னங்க, ஒரு அரசாங்கத்தோட பல பிரிவுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டீங்கன்னா நாடு வந்து எப்படி நிர்வாகம் நடக்கும், எப்பதாங்க தேர்தல் நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டு விடுவாங்க.
ம்.
வெஸ்ட் பெங்கால்ல இந்த மாதிரி நாங்கள் ஒரு பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த பிளான் என்னவா இருக்கும்? பிப்ரவரி மாதம் நோட்டிபிகேஷன் வந்தா அடுத்த இருபது நாள் இருபத்தஞ்சு நாள்ல முதல் கட்ட தேர்தல் வரும், ரைட்டுங்களா?
ம்.
அந்த முதல் கட்ட தேர்தலோட தமிழ்நாடு தேர்தலை நடத்த மாட்டாங்கன்னு எப்படி நினைக்கிறோம் நம்ம? தமிழ்நாடு தேர்தல் ஏப்ரல் மேன்னு நினைக்காதீங்க, அது மார்ச்லயும் வரும்.
ம். ஓ!
ஏனென்றால் ராஜ்யசபா தேர்தலில் ஆறு சீட்டு இருக்கு. ராஜ்யசபா வந்து புதிய அந்த ஆறு பேரும், அதாவது வெக்கேஷன் ஆன ஆறு சீட்டும் ஏப்ரல் மாதம் பதவி ஏற்கணும். ஃபர்ஸ்ட் வீக் ஆறாம் தேதி என்னமோ ஏற்கணுங்க. இப்படியே தேர்தல் நடந்தா நாலு சீட்டு திமுக, ரெண்டு சீட்டு அதிமுக. அதிமுக ரெண்டு சீட்லையும் ஒத்துமை இல்லை, அதையும் அடிச்சிடலான்னு திமுக நினைக்கும். அஞ்சாவது சீட்டு எடுத்துடலான்னு அமித்ஷா விரும்புவாராத. இயல்பாகவே ராஜ்யசபா தேர்தலில் எல்லாமே வந்து திமுகவுக்கு போறத அமித்ஷா விரும்ப மாட்டார். குறைஞ்சது அஞ்சு பேருங்க, நாலு ஷூர், ரெண்டு அதிமுகவுக்குன்னா ஒன்னு பாமகவுக்கு கொடுத்தாச்சு, இன்னும் ஒன்னையும் தேமுதிகவுக்கு கொடுத்தா தான் வாசன் வேற எதிர்பார்க்கிறேன், ஏன்னா அவரு சீட்டு வேக்கண்ட் ஆகுது.
ம். ம்.
அப்படின்னா அதிமுக காரனுக்கு என்ன கிடைக்கும், அதுல பெரிய வருத்தம் வரும்னு edappadi palanisamy பயப்படுறாரு. தேர்தலே நடக்கலைன்னு வைங்க, பிரச்சனையே கிடையாது. ஸோ அதை நோக்கி காய் நகருது. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த கூட்டணி பேச்சு எல்லாமே எப்போ வந்து ஃபாஸ்டா டக் டக்குன்னு முடியும் அப்படின்னா நோட்டிபிகேஷன் வந்துரும் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மூணு நாலு நாளைக்குள்ள நடக்கும். பொங்கல் ஹாலிடேஸ்க்கு முன்னாடி, நமக்கு பொங்கல் ஹாலிடேஸ்க்கு முன்னாடி, அப்பதான் இது உறுதியாகும்.
ஓ! ம். சார், ப- பாஜக தரப்புல ஐம்பத்தி ஆறு சீட்டு கேட்கறதாகவும், மற்ற டிடிவி தினகரன் மற்ற சிறு சிறு கட்சிகளுக்கெல்லாம் உள்ளொடி உள் ஒதுக்கீடா பாஜகவே தரும் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டதா ஒரு கசிவிட தகவல்கள்லாம் வெளியே வருது. டிடிவி தினகரனை பாஜகக்குள்ள அவங்களுக்குள்ள சீட்டை பிரிச்சு கொடுத்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னதாக சொல்லப்படுது. edappadi palanisamy அதை ஏத்துப்பாரா? டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. இவர்கள் அப்படி சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பே கிடையாதுங்க.
ம்.
டிடிவியும் வரமாட்டாரு, ஓபிஎஸ் சசிகலா இல்லைன்னு அவங்களுக்கெல்லாம் அவுட் பாஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. டிடிவி ஏன் வரமாட்டாரு அப்படின்னா அதிமுககாரன் வேலை பார்க்க மாட்டான்.
ஓ!
டிடிவி தொகுதியில அவன் வேலை பார்க்க மாட்டான், தோத்துருவாங்க. அதாவது டிடிவி ஓகேங்க, ஆனால் அவர் ஒரு அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ வாங்கினாருன்னா அவர் கட்சியிலேருந்து நிற்கணும்ல. அவர் நிற்கிற இடத்துல அந்த வேட்பாளருக்கு அதிமுக இருக்கிற தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்களா? அதுல ரொம்ப சந்தேகம் இருக்குங்க. அதை விட பெஸ்ட் ஆப்ஷனுங்கிறது அவங்களுக்கு தவெக. என்ன காரணம்னா அந்த கேடர் வந்து வேலை பார்க்கும்.
ம்.
சரி, செங்கோட்டையனை வரவேற்கிறவங்க டிடிவியும் வரவேற்பாங்கல்ல. ஸோ பிஜேபியோட போக முடியாது, போகவும் மாட்டார். ஆனால் அது ஏன் அவர் வெளிப்படையாக சொல்ல மறு சொல்ல தயங்குறாரு அப்படின்னா அவருக்கு வந்து பிஜேபியோட நட்பு இருக்கு, இப்போ அமித்ஷாவோட நட்பு இருக்கு. ஓபிஎஸ் ஏன் சொல்ல தயங்குறாருன்னா அவருக்கும் அமித்ஷாவோட நட்பு இருக்கு. அப்ப இது எல்லாமே வந்து அடுத்த கட்டமா எப்ப நகரும் அப்படின்னா நோட்டிபிகேஷன் டேட்டை ஒட்டி தாங்க நகரும்.
ம்.
அது பிப்ரவரியில தான் வருதுன்னா பிப்ரவரியில தான் நகரும். தை பிறந்தா வலியெல்லாம் பிறக்காது.
அ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஓபிஎஸ்ஸும் சொல்றாரு.
வலி
ஓபிஎஸ் சொல்றாங்க.
ஓபிஎஸ் அது ரொம்ப நாளா சொல்றாருங்க.
ஆ இது டிடிவி தினகரனோ, ஓபிஎஸ்ஸோ தவெக பக்கம் போனாங்கன்னா, இது அதிமுகக்கு எந்த மாதிரி ஒரு சவாலாக இருக்கும் சார்?
ஓபிஎஸ் இன்னைக்கு நேற்றுக்கா சொல்றாரு. அதாவது தை பிறந்தால் வலி பிறக்காது, வலி தான் பிறக்கும். ஏனென்றால் தை பிறந்து வலி பிறந்து உடனே எல்லாரும் ஜெயிச்சிட போறாங்களா? தவெக பக்கம் போனா சீட்டு கூடுதலாக கிடைக்கும், வேலை பார்க்கறதுக்கு தொண்டர்கள் கிடைப்பாங்க. டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் செல்வாக்கு இருக்கிற தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ தேனி பக்கமோ இல்லை ராம்நாடு பக்கமோ ஓட்டு வங்கி இருக்கு அவங்களுக்கு, அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. டெல்டா ஏரியாலையும் இருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இவங்க ஏற்கனவே வெளியில் தானே இருக்காங்க.
ம்.
சரி, போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தான் எல்லாம் ரெட்டையில ஏற்று வந்து வேலை பார்த்தாச்சே. இவங்களை சேர்த்தா தான் அதிமுகவுக்கு பிரச்சனை. சசிகலா அம்மாவுக்கு நிற்கிறதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அவங்க நாலு வருஷம் தண்டனை, இன்னும் அவங்களுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் பீரியட் இருக்கு, அவங்க நிற்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இவங்க இல்லாத அணியை நோக்கி அவர் போயாச்சு. அதை தான் அவர் திருப்பி திருப்பி எத்தனை வாட்டிங்க கேட்குறீங்க, ஐம்பது முறை இது வரைக்கும் நான் சொல்லிட்டேன்னு அவர் அவர் இரிட்டேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து அதுதான். இதை தாண்டி இதுல வாய்ப்பு இல்லைங்க. தமிழ்நாடு அரசியல்ல இப்போதைக்கு திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் நாலு அணி, அஞ்சாவது அணியும் ஒன்று வந்துகிட்டே இருக்கு. அந்த அஞ்சாவது அணி எதுன்னா இந்த நாலு அணிலையும் இடம் கிடைக்காதவங்க. இப்போ பா டாக்டர் என்ன பண்ண போறாரு? பெரிய டாக்டர் திமுக அணிக்கு போயிடுவாரா? எத்தனை சீட்டு கொடுப்பாங்க? விசிகா என்ன பண்ணும்? இதெல்லாம் விடையே கிடையாது இதுக்கு. அப்போ அதுக்காக அரசியலை விட்டு நின்று ஒதுங்கிடுவாங்களா? தேமுதிக அவ்வளோ சீட்டு கேட்குதுங்க. அவங்க அமமுகவோட கூட்டணி வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. விஜயகாந்த் இருந்தார் அப்போ.
ம்.
எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க? அறுபது சீட்டோ அறுபத்தி மூணு சீட்டோ ஓட்டி விட்டாங்க, ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே.
ம்.
அவங்க இப்போ என்ன கேட்குறாங்க? இத்தனை சீட்டு வேணும், ராஜ்யசபா பதவி வேணும், ஆட்சியில் பங்கு வேணும். ஏன் ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் ஒரு பெரிய க்ரௌடு கூட்டி ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்திடலாங்க, அதுலாலேயே ஆட்சியில் பங்கு கொடுத்துருவாங்களா?
ம்.
இருபத்தொன்னுல ஸ்டாலினே போய் விஜயகாந்தை பார்த்து அவர் உடல் நலம் விசாரிச்சாருங்க. அவருக்கு அவங்களுக்கு இருபத்தொன்னுல தேர்தலுக்கு முந்தி.
ம்.
அப்போ பெஸ்ட் ஆப்ஷனுங்க அந்த அணிக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன்.
ம்.
வேண்டான்னு முடிவு பண்ணாங்க, குழப்புனாங்க. இதே மாதிரி கடைசியில் வந்து எல்லா கூட்டணியும் ஃபைனலைஸ் ஆகி ஓடி போச்சு. இவங்க அமமுக கூட்டணி போக வேண்டியதாகி போச்சு. ஸோ விரைவில் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஆனால் அதுக்கிடையில் ஏற்படுற சம்பவங்கள், அதாவது விஜய் விசாரணை, அதில் இருக்கிற அரசியல் கணக்கு, ஜனநாயகம் ரிலீஸு, பராசக்தி ரிலீஸ்னு பல சம்பவங்கள் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நடக்கிறதுனால அது கன்ஃபியூஸ் ஆகுது.
ம். ஆ, சரிங்க சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு தேர்தல் எல்லாரும் மார்ச் மார்ச் அதாவது ஏப்ரல் மேலே வரும் அப்படின்பாங்க. நீங்கள் ஒரு சில பார் புதிய பார்வை, புதிய கோணத்தை கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து மார்ச்சில் கூட ஏற்பட வாய்ப்பு, இன்னும் மூணு நாட்களில் கூட இதோடைய முடிவுகளை நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.